தமிழினத்துரோகி ஹிந்திஇசை பாப்பாத்தி விட பயங்கரமான ஒரு ஆரிய பேயா மாறி 10 காட்டெருமைக்கு இருக்கிற கொழுப்பு இந்த கருங்குரங்கு இந்த இந்தி இசை இருக்குது. இந்தி இசை கூட கேரக்டர் வைஸா நான் தப்பா சொல்ல, நல்ல குடும்ப பெண். ஆனா பஜாரி பஜாரி. நான் ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் வராதுன்னு நினைச்சேன், பரவாயில்ல சாப்பிடவும் முடியாது. எங்களெல்லாம் பார்த்தேன் போவாங்க, தரட்டி கேட்டு தள்ளுங்களா, செருப்பத்து அடிப்பாங்க, செருப்பத்து அடிப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமியர் இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாம் இஸ்லாம் சமுதாயத்தின் கருப்பு ஆடுகள். நீங்க என்ன புடிங்கிட்டீங்க bjp இஸ்லாமியர்களுக்கு என்ன சலுகை பண்ணிட்டீங்க? நீங்க நாலாந்தர பேச்சாளர் மாதிரி அது இதுன்னு நீ பேசினா உன்ன அது தான் பேசுவாங்க. ஆட்சி வருமா தாமரை ஒரு மயிறு வராது. தமிழினத்துக்கு இந்தி இசை வாயாடி பஜாரி அடக்கி பேசு. Maichennai360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு மாநிலத்துல கவர்னர் வேலை பார்த்துட்டு, கவர்னர்னா ஒரு சாதாரணமான விஷயமா? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அவைத்தலைவர் மாதிரி. இப்ப நம்ம கட்சியில எல்லாம் ஒன்றிய அவைத்தலைவர், நகர அவைத்தலைவர், மாவட்ட அவைத்தலைவர்னு சொல்றாங்க இல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு அவைத்தலைவர், ஒரு ஸ்டேட்டுக்கு கூப்பிட்டு ஆலோசனை சொல்லணும், ஆலோசனை சொல்லணும். ஒரு அவ்வளவு பெரிய ஒரு கௌரவமான பதவி. அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் கிடையாது, ஆனா ஒரு கௌரவமான பதவி, ரொம்ப கௌரவமான பதவி. யோக்கியமா நடந்துங்கன்னா முதலமைச்சர் வந்து மரியாதையா உட்காருவார் உங்ககிட்ட, நீங்க சொல்றது கேட்பார், நீங்க யோக்கியமா நடந்துக்கணும். ஆனா bjp ஆட்சி செய்யாத மாநிலத்துல எல்லாம் எந்த கவர்னர் யோகியமா நடந்துக்கல. இங்க இருக்கிற RSS Ravi, அங்க தெலுங்கானால இந்த அம்மா இந்தி இசை, தமிழின துரோகி இந்தி இசை, அங்க தெலுங்கானாலையும் பாண்டிச்சேரிலையும் அந்த மாதிரி ஒரு கவர்னர் வேலை பார்த்துட்டு இங்க வந்து ஒரு நாலாந்தர பேச்சாளர் மாதிரி இது பேசுதே இந்த தமிழின துரோகி இந்தி இசை, தெலுங்கானாலையும் பாண்டிச்சேரியிலையும் கவர்னரா இந்த இந்தி இசை. அது என்ன இந்தி இசைன்னு சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும் நிச்சயம். உன்னை இந்தி இசைன்னு தான் சொல்லுவோம். ஒரு மிகப்பெரிய தமிழ் அறிஞருடைய மகள், நல்ல குடும்பத்துல பிறந்த பெண்ணு தான், அதெல்லாம் நான் தப்பா சொல்ல வரல, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் தான், என்ன அதெல்லாம் நான் தப்பா பேசல. ஆனா உனக்கு அந்த ஆரியம் புத்தி, அந்த ஆரிய கொள்கை அப்படியே உடம்புல ஊறி போய் பாப்பாத்தி விட பயங்கரமான ஒரு ஆரிய பேயா மாறி ரெண்டு மாநில கவர்னரா இருந்தவன் கூட ஒரு அந்த ஒரு சிந்தனை கூட இல்லாம ஒரு நாளாந்தர பேச்சாளர் மாதிரி என்ன பேச்சு இது பேசுதுன்னா, அப்புறமா இந்த அம்மா இந்த எனக்கு மரியாதை தரல, நான் ரெண்டு மாநில கவர்னரா இருந்தேன், என்னை பார்த்து இது அதுன்னு பேசுறாங்கன்னா நீ என்னமா பேசுற? இந்தி இசை, தமிழின துரோகி இந்தி இசை, நீ என்ன பேசுற? மரியாதையா பேசுறியா நீ? முதலமைச்சர் ஒரு நாளைக்கு ஒரு கலர் சட்டை போறான்னு சிரிக்கிற, நீ சிரிக்காத, அப்படியே கொரில்லா குரங்கு சிரிக்கிற மாதிரியே இருக்குது, சிரிக்காத, பயமாகுது பாக்குறதுக்கு.
தினம் ஷூட்டிங் எடுக்கிறார் முதலமைச்சர். நீ இதெல்லாம் பேசும்போது நாங்க இதெல்லாம் உன்னை கேட்க மாட்டோமா? மரியாதையா பேசு. நீ மரியாதையா பேசினா உனக்கு பதிலே சொல்ல மாட்டோம். போடா, ஒரு எதிர்கட்சிகள் இருக்காங்க, அரசியல் பண்ணி அவங்க ஏதோ பேசுறாங்க, நம்ம என்னத்துக்குடா அது வேணா கட்சியில அந்த மேல்மட்டத்துல அறிவாளத்துல தலைவர்கள் பதில் சொல்ல போறான்னு சும்மா எடுக்கிறோம். நீ வந்து அந்த ஒருத்தையும் ஒருத்திக்கிறான், ஐட்டம் ஒத்திக்கிறான் ஏடிஎம்கேல திண்டிவன் அமுதான்னு சொல்லி, அவ இன்னொருத்தி நடிகை ஒருத்தி விந்தியான்னு இருப்பான். அவங்க ரேஞ்சுக்கு இறங்கி நீ பேசுற. உங்க அப்பா எவ்வளவு பெரிய தமிழ் அறிஞர், எவ்வளவு பெரிய மனுஷன் அவர், சாதாரண மனிதர் அவரு. குமரி ஆனந்தன் சொன்னா எவ்வளவு பெரிய மனிதர் அவர் குமரி ஆனந்தன். அந்த காலத்துல தூர்தர்ஷன் ஒரே ஒரு டிவி இருந்துச்சு. நீங்களும் பேச்சாளர் ஆகலான்னு எல்லாருக்கும் எப்படி பேசுதுன்னு கத்து கொடுத்தாரு. அப்ப நீ தான் பக்கத்துல உட்காந்து இருப்ப. நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கேன். இறங்கி எவ்வளவு மற்றகமா பேசுற, எல்லாரையும் கீழ்த்தரமா பேசுற, உனக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க? திமுக அமைச்சர்களை பேசுறது, அக்கா கனிமொழி பத்தி பேசுற. சிபிஐ ஸ்கூல் பாண்டிச்சேரியில நான் கவர்னரா இருக்கும் போது எல்லா பள்ளிக்கூடத்தையும் சிபிஐ ஸ்கூல் ஆக்கிட்டேன். தர்மேந்திர பிரதாப் என்ன பாராட்டினாரு. சிபிஐ ஸ்கூல் உங்கள்கிட்ட இல்லையா, நீங்க ஹிந்தி கத்துறீங்களே, என்னப்பா தமிழின துரோகின்னா? அதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இந்த இந்தி இசை தமிழின துரோகி, இந்த இந்தி இசை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நம்ம தலைவர் தளபதியுடைய மகள் சகோதரி இருக்காங்கல்ல, சந்தாமரம் இருக்காங்கல்ல, அவங்க ஸ்கூல் நடத்துறாங்க, சன்ஷைன் ஸ்கூல் நடத்துறாங்க. அப்ப அவங்க வந்து சிபிஎஸ் ஸ்கூல்ல ஹிந்தி எல்லாம் படிக்கிறாங்களே பசங்கெல்லாம். அப்போ அண்ணன் ஸ்டாலினுடைய, அது இப்பெல்லாம் அண்ணன் கூட சொல்றது இல்லை, முன்னால அண்ணன் சொல்லி இருந்துச்சு, மொட்டை அப்படியே அண்ணன் ஸ்டாலினே சொல்லுது. எவ்வளவு திமிர் இருக்கும் பாரு. 10 காட்டெருமைக்கு இருக்கிற கொழுப்பு இந்த கருங்குரங்கு இந்த இந்தி இசைக்கு இருக்குது, இந்த தமிழினத்துரோகி இந்தி இசைக்கு இருக்குது. அப்போ அண்ணன் ஸ்டாலினுடைய அண்ணன்னு சொல்ல நான் சொல்றேன், தலைவருடைய மகள் வந்து அது கூட தான் தமிழ் இன துரோகி. திமுக இருக்கிற ஸ்கூல் நடத்துற எல்லாரும் தமிழ் இன துரோகின்னா உனக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குது? உனக்கு என்னம்மா மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குது? வாய்க்கு இந்த மாதிரி பேசுற. ஆமா, அவர் திண்டுக்கல் லியோனி கரெக்டா தான் சொன்னாரு, திண்டுக்கல் லியோனி கரெக்டா தான் சொன்னாரு. எல்லா ஸ்கூலும் சிபிஐ ஆக்கிட்டு இன்னைக்கு தமிழுக்கு விரோதமா இருக்கிற இந்தி இசை, இந்த இந்தி இசை, இந்த பட்ட தளர்ச்சி இந்தி இசை, இந்தி இசை, இதுல இந்தி இசை யாரு குமரி ஆனந்த மரியாதை குறையா குமரி ஆனந்த நீ தமிழ் பட்டிருக்கும் தமிழ் இசைன்னு பேர் வச்சிட்டார் தெரியாம, அது இந்தி இசை. அதனால அந்த பேர் சொல்றதுல நான் இப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். அந்த இந்தி இசை அதை பார்த்து பாடநூல் கழகத்தினுடைய தலைவர், சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், கழக கொள்கை பரப்பு செயலாளருடைய மரியாதைக்குரிய அண்ணன் திண்டுக்கல் இளையோனி அவர்கள் அழகா சொன்னாரு. அந்த பொம்பளை இந்தி இசை வந்து அவரு இந்தி இசை எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, இந்தி இசை வந்து தமிழின துரோகி என்ன. அது உண்மைதான். என்னப்பா தமிழின துரோகி என்றீங்க, என்ன எப்படி தமிழின துரோகி என்ற? நான் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மீடியம்ல படிச்சேன். நான் ஒரு டெஸ்ட்ல பயில் ஆகல, நான் எந்த கோட்டால வரல, நானா படிச்சு வந்தேன். போமா இந்தி இசை போ, போ, நான் ஒரு வாரமா போய் உட்காந்து போ.
தானா படிச்சிச்சான். அன்னைக்கு உங்க அப்பா மரியாதைக்குரிய ஐயா குமரியானந்தன் போய் தலைவர் கலைஞர்கிட்ட என் பொண்ணுக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட் கொடுங்கன்னு கேட்டாரு. உங்களுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், உங்க பொண்ணுக்கு தமிழ் கோட்டால கொடுக்குறேன், நீங்க தமிழறிஞர், தமிழ் கோட்டால கொடுக்குறேன்னு சொல்லி அன்னைக்கு உங்க அப்பா கோட்டா தமிழ் கோட்டால சீட்டு வாங்க நீ. அதனாலதான் மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் நான் ஆளுநர் அரசு பாரதி சொன்னார், நீ என்ன கோட்டால வந்த, உங்க அப்பா கோட்டால வந்தாரு. உன்னை இது கேக்குது, இந்த தமிழினத்துரோகி இந்தி இசை கேக்குது. உதயநிதி ஸ்டாலின் என்ன கோட்டால வந்தாரு, என்ன கோட்டால வந்தாருன்னா பப்ளிக் கோட்டால வந்தார். இந்தி இசை, தமிழின துரோகி இந்தி இசை எங்கள் நாளைய தமிழக வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பப்ளிக் கோட்டால வந்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன், தொண்டர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உருவாக்கப்பட்ட இளம் தலைவன், தொண்டர்களால் இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்ட தலைவன், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி மக்களால் கட்சி உடன்பிறப்புகளால் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக எண்ணற்ற வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தலைவன், ஒட்டுமொத்த தமிழக மக்களால் அமைச்சராக்கப்பட்ட தலைவன், ஒட்டுமொத்த திராவிடினம் தமிழினத்தின் மக்களால் துணை முதலமைச்சராக்கப்பட்ட தலைவன், நாளை ஒட்டுமொத்த தமிழ் இனத்தால் இந்த நாட்டின் முதலமைச்சராக போகிற மக்கள் தலைவன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தேர்தலில் நின்று தோத்து போய் டெபாசிட் கூட வாங்காத தமிழின துரோகி இந்தி இசை உனக்கு எந்த தகுதி கிடையாது. அப்படியே குதிக்குது, அப்படியே குதிக்குது. திரும்ப திருச்சி, அப்படியே அந்த திருச்சி பொதுக்கூட்டத்துல பார்க்கணும். எப்பா இப்ப ஏடிஎம்கே கூட்டணி வந்து அடிமை எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன சொல்றது, இனியெல்லாம் வந்து தாமரை மலரும், தாமரை சாக்கடையில் மலரும், தாமரை குப்பத்தொட்டியில் மலரும், தாமரை காவாவில் மலரும் நல்லா இப்ப பேச முடியாது. அப்படியே கத்துது அப்படியே அந்த இதுல திருச்சி பொதுக்கூட்டத்துல அப்படியே சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை துளிர்கிறதோ இல்லையோ, கை உயர்கிறதோ இல்லையோ, தாமரை தாமரை மலர்ந்தே மலரும், கூவம் ஆற்றில் தாமரை மலர்ந்தே மலரும், காவாவில் தாமரை மலர்ந்தே மலரும், டிச்சி காவாவில் தாமரை மலர்ந்தே மலரும், சாக்கடையில் புலரும் பன்றிகள் புரளுகின்ற அந்த மனித மலம் கலந்த அந்த சாக்கடையில் தாமரை மலர்ந்தே மலரும். அது கத்துது பாரு. அந்த அது அப்படியே அந்த அம்மா கத்துறது, அந்த இந்தி இசை, தமிழினத்துறை இந்தி இசை, அது ஆ ஆ அந்த உருவம் கத்தும் போது நான் சின்ன பையனா இருக்கும் போது எங்க மாமா என்ன பெங்களூர் லிடோ தேட்டர்ல கிங்காங்னு ஒரு படத்தை கூப்பிட்டு போனாருங்க. அந்த கிங்காங் படம் என்னன்னு கேட்டா, காட்டுக்குள்ள ஒரு பெரிய குரங்கு இருக்கும், பெரிய குரங்கு, LIC building மாதிரி இருக்கும் அந்த குரங்கு, பெரிய குரங்கு. அந்த குரங்கை பிடிச்சி கூட்டு வருவாங்க, கொண்டு வந்து பொருட்காட்சி மாதிரி மக்கள் வந்து அந்த குரங்கு அப்புறமா நிறைய மக்கள் அந்த படம் பார்த்துருக்கீங்களா? பழைய படம் கிங்காங். அது ஆ ஆ கத்தும். இந்த இந்தி இசை, தமிழினத்துரோகி ஹிந்திஇசை, அது ஆ ஆ கக்கும் போது அந்த கிங்காங் படத்துல அந்த அந்த கொரில்லா காட்ஸிலா அந்த குரங்கு காத்துற மாதிரியே பயமா இருக்குது பாக்க. வாய் திறக்குது பாரு. அலிபாபா 42 திருடர்கள் படத்துல அண்டாக்கா கசம் அபுக்கா உசும் திறந்த வீடு சீசை என்ன அந்த கொகை திறக்கிற மாதிரி ஆ ஆ அப்படி பேசுது பாரு. அப்படி அண்ணி இப்படி கை எண்ணி அந்த அண்ணாமலை அதை அப்படியே பாக்குறான், சிரிக்கிறான், உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள சிரிக்கிறான். இருந்தாலும் ஏய் நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு கீழே தான் சிரிக்கிறான். சீட்டு குத்துட்டான் திருச்சி பொதுக்கூட்டத்துல, சீட்டு குத்துட்டான். அந்த நாய் வண்டி எச்ச பையன் ராஜா பேசும்போது சீட்டு குத்துட்டான். வானதி பேசினே இருக்கும்போது மேடைக்கு வந்து வானதி பேச்சை க்ளோஸ் பண்ணிட்டான். நிறைய வானதி பேச்சை க்ளோஸ் பண்ணிட்டான். இவ்வளவு பேச்சு இந்த பொம்பளை பேசுது, இது யாரும் கண்டிக்க கூடாது. ஏன்னா அதை கேட்டா பொம்பளையாம். பொம்பளைங்களுக்கு மரியாதை உண்டுங்க, பெண்களுக்கு மரியாதை உண்டுங்க. bjp இருக்கிற எல்லா பெண்களையும் தவறாக நான் சொல்லக்கூடாது. நிறைய குடும்ப பெண்கள் இருக்காங்க, குடியாத்துலயும் இருக்கிறாங்க. எப்படி எல்லா திருட்டு பசங்களையும் கேடி பசங்களையும் கேப் மாரிங்களையும் முள்ள மாரிங்களையும் முச்சோய்களையும் செயின் திருடுறவனையும் தாலி அடிக்கிறவனையும் கஞ்சா விற்கிறவனையும் அபின் விற்கிறவனையும் போலி மதுபானம் விற்கிறவனையும் கொலகாரனையும் மாமூல் வசூல் பண்றவனையும் இன்னைக்கு வச்சு கட்சி நடத்துறானோ அந்த மாதிரி ஊருக்கு ஒண்ணு ரெண்டு இருக்கும். திரிய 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 பதிவு பண்றேன், நான் எல்லாரையும் சொல்லிங்க. அப்படிப்பட்டவங்களையும் bjp ல சேர்த்துறான் அண்ணாமலை. அவ்வளவு ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பாடுஸ் பரம்போக்கு பரதேஷ் பையன் அவன் அண்ணாமலை. அவங்களெல்லாம் விடுவானா? விடுவானா? சோ எல்லா பெண்களுக்கும் மதிப்பளிக்கணும். இந்தி இசை கூட கேரக்டர் வைஸா நான் தப்பா சொல்ல, நல்ல குடும்ப பெண். ஆனா பஜாரி பஜாரி ரெண்டு மாநில கவர்னர் எப்படி கௌரவமா நடந்துக்கணும்? அவன் அண்ணாமலை விட்டுருவானா? நான் இந்த பதிவில் ஒண்ணு கேட்கிறேன். என் நோம்பு தரது இப்தார் நிகழ்ச்சி, ரம்லான் இப்தார் நிகழ்ச்சி இஸ்லாமியர்கள் நடத்துறீங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமியர்கள், நபிகள் நாயகம் வழியில் வந்த இஸ்லாமியர்கள் அந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க. அதுல bjp கார கூப்பிடுறீங்களே, எப்படி நீங்க bjp கார கூப்பிடுறீங்க? அதுல இந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுது? இந்த தமிழினோருக்கு இந்தி இசை ஏன் நான் கோவப்பட்டு பேசுறேன் தெரியுமா? அதுல நம்மெல்லாம் அந்த அந்த நோம்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துந்து அந்த அண்ணாமலை அந்த பொறுக்கி பரதேஷ் பையன் எச்ச பொறுக்கி அந்த பாடுஸ் அந்த bjp பிம்பு அண்ணாமலை நடத்துறான் இல்ல, அதுல அவங்க கூட்டணி கட்சி எல்லாம் பெரிய பெரிய கட்சி. ஆமா, அதெல்லாம் உட்காந்துறாங்க. ஒருத்தனை கூட தொகுதியில 50 ஓட்டு கிடையாது, அவன் தானே கூட இருக்கிறான். அவங்கள எல்லாம் உட்கார வச்சுக்கின்னு அவங்க எல்லாம் பெரிய லீடர்ஸ். அவங்க எல்லாம் 2026 ஆட்சி பொறுப்பு வந்து கையெழுத்து போட்டு எல்லாம் ஆட்சி பொறுப்பு கூட்டணி ஆட்சி வந்துருமா. இந்த லூசு சொல்லுது, இந்த இந்தி இசை கொரில்லா குரங்கு இது சொல்லுது. கொரில்லா குரங்கு, சிம்பாஞ்சி குரங்கு, காண்டா மிருகம், இதுங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி மேடையில ஆட்டம் போடுற இந்த தமிழினத்துடைய இந்தி இசை அந்த நோம்பு தரக்கு இப்தார் நிகழ்ச்சியில பேசுதுங்க அண்ணாமலை வச்சுன்னு. நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பார், ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் வராதுன்னு நினைச்சே பரவாயில்ல, சாப்பிடவும் முடியாது எங்களெல்லாம் பார்த்தேன்னு போவாங்க. தரட்டி கேட்டு தள்ளுங்களா, நீங்கெல்லாம் ஒரு ஆளா? அவருக்கு நீங்கெல்லாம் ஒரு ஆளா? அங்க உக்காந்துருந்தவங்க எல்லாம் யாரு? யாரு உக்காந்துருந்தவங்க? அவங்களெல்லாம் ஓட்டுக்குதா?
அவங்களாம் ஓட்டுக்குது. இனி இஸ்லாம் சொந்தங்கள் பாஜகத்தான் ஓட்டு போடுவார்கள். எங்களுடைய மோடியை நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலராக இருப்பீர்களான்னு கேட்டதற்கு ஒட்டுமொத்த குஜராத் மக்களுக்கு நான் பாதுகாவலராக இருப்பேன், அதில் இஸ்லாமியர்களும் இருக்கிறார். ஹஜ் பயணம் செல்வதற்கு பல்வேறு சலுகைகளை இஸ்லாமியர்களுக்கு செய்து கொடுத்தவர் எங்களுடைய மோடி. இனி இஸ்லாமியர்கள் வடமாநிலத்தில் இஸ்லாமியர்கள் தொகுதிகள் எல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இனி தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியர் தொகுதியிலே பாஜக வெற்றி பெறும். செருப்பத்து அடிப்பாங்க, செருப்பத்து அடிப்பாங்க. அங்க அவன் 4 பேர் உட்காந்துக்கிறான். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் இந்த பதிவுல, பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமியர் இருக்கீங்கன்னு சொன்னா நீங்கெல்லாம் இஸ்லாம் சமுதாயத்தின் கருப்பு ஆடுகள் என்று பகிரங்கமாக சொல்கிறேன். இதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திக்க தயார். நபிகள் வழியில் வந்த இஸ்லாம் சமுதாயம் எவ்வளவு புனிதமான சமுதாயம் அது. கடவுளே இல்ல போடான்னு சொன்னார் பெரியார். விநாயகர் சிலை உடைச்சார், கடவுளை அவ்வளவு விமர்சனம் பண்ணார். அப்படிப்பட்ட பெரியார் நான் ஒரு மார்க்கத்தை ஏத்துக்கிறேன், ஒரு மதத்தை ஏத்துக்கிறேன்னா நான் இஸ்லாம் மார்க்கத்தை இஸ்லாம் மதத்தை நான் ஏத்துக்கிறேன். குரான் புனிதமானது, நான் குரான் படிப்பேன். பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் இஸ்லாம் மார்க்கத்தை விரும்பினார். அவர் புத்த மதத்துக்கு போனார். கலைஞர் இஸ்லாம் மதத்து மீது பெரிய மரியாதை. கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத்தவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது கலைஞர் தான் கூப்பிட்டார். கையை பிடிச்சி நான் இஸ்லாம் சமுதாயத்தின் மக்களை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன், நான் அல்லாவிடத்தில் சென்று கொண்டிருக்கிறேன், என் இஸ்லாம் சமுதாயத்தின் மக்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கலைஞரிடத்தில் சொன்னவுடன் தலைவர் கலைஞர் மரணப்படுக்கையில் இருந்த கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத்திடத்தில் சொன்னார், இஸ்லாம் சமுதாயத்துக்கு ஒரு தீன்மை என்று சொன்னால் என் கலைஞர் கருணாநிதி பணத்தை தாண்டி சென்றுதான் ஏற்படும், இஸ்லாம் சமுதாயத்தின் மக்களுக்கு நான் பாதுகாக்க இருப்பேன் என்று சொல்லி இன்று வரை இஸ்லாம் சமுதாயத்தின் மக்களுக்கு பாதுகாவலர் திமுக கலைஞர் தளபதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். நீங்க என்ன புடிங்கிட்டீங்க bjp இஸ்லாமியர்களுக்கு என்ன சலுகை பண்ணிட்டீங்க? நீங்க எப்படி இஸ்லாம் ஓட்டு போடுவாங்க நான் கேட்கிறேன். எங்க அவன் நாய் வண்டி வந்தானா? அந்த நோம்பு இருக்கிற இப்தார் நிகழ்ச்சிக்கு அந்த எச்சப்பையன் ராஜா வந்தானா? அது யாரு அந்த வைத்திய மகேந்திர பொண்ணு மது வாந்தி அது வந்துச்சா? எந்த பாப்பானா உங்க கட்சியில வந்தானாங்க? வந்தானா யாருன்னா வந்தானா அதுல நோம்பு திருப்ப நிகழ்ச்சியில? இஸ்லாமியில எங்களுக்கு ஓட்டு போடுவீங்கன்றீங்க, எப்படிங்க நீங்க அண்ணாமலை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறீங்க? இஸ்லாமியர்கள் கூப்பிடலாமா? ஒண்ணு மனசுல நீங்க நல்லா நினைச்சுங்க, இஸ்லாமியர்கள் யாரை மறந்தாலும் bjp காரனை மறக்கூடாதுங்க. நம்ம புனிதமான பாபர் மசூதி இடிச்சிருந்து யாருங்க? கோர்ட்ல நீதி தீர்ப்பு ஒரு மாதிரி வந்துச்சு, அதை நான் விமர்சனம் பண்ண கூடாது, கண்டமரத்தை கோர்ட்டாயிடும். ஆனா பாபர் மசூதி இடிச்சது யாருங்க? அத்வானி தலைமையில bjp காரன் இடிச்சோம். இது ஒரு ஒரு இஸ்லாமியர் நினைக்கணும். அவங்களை எப்படிங்க நீங்க கூப்பிடுறீங்க? எப்படிங்க அந்த பொம்பளை, அந்த தமிழின துரோகி, அந்த இந்தி இசை வந்து இனி இஸ்லாமியர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க, திமுக இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுச்சுன்னு பச்சை போய் அந்த பரட்டை தளிச்சு அந்த கொரில்லா குரங்கு அந்த இந்தி இசை பேசுத எப்படிங்க இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் இந்த நிமிடம் வரை திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம். அன்று முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இன்று தலைவர் தளபதி, இனி என்றென்றும் நாளைய தமிழகம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். இஸ்லாமியர்களுக்கு bjp என்னங்க பண்ணுச்சு? உருது பேசுகிற இஸ்லாமியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய பட்டியல சேர்த்தவர் தமிழ்நாட்டில் டாக்டர் கலைஞர். இடஒதுக்கீட்டுல முக்கியத்துவம் தந்தவர் டாக்டர் கலைஞர். கல்வியில வேலை வாய்ப்பத்தில முக்கியத்துவம் தந்த இடஒதுக்கீடு தந்தவர் டாக்டர் கலைஞர், தலைவர் கலைஞர். என்னங்க பண்ணாங்க அவங்க?
ஹஜ் பயணிகளுக்கு பல்வேறு சலுகை செய்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இந்திய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தது மோடி. மோடி என்ன கிழிச்சாராம் இஸ்லாமியர்களுக்கு. இந்திய குடியுரிமை சட்டம்னா என்ன? சிஐஏ இந்திய குடியுரிமை சட்டம் என்னங்க? இந்திய குடியுரிமை சட்டம்னா என்ன? என்ன பேசினார் அவரு அந்த உள்துறை அமைச்சர்? இன்னொரு நாட்டுல இருக்கிறவன் இன்னொரு மதத்துக்காரன் என் நாட்டுல உனக்கு என்னடா வேலை, உன் நாட்டுக்கு போடான்னு அந்த யாரு? இஸ்லாமியர்களை. இந்திய குடியுரிமை சட்டம் சொன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான். அதை கடுமையாக எதிர்த்தவர் யார் என்று கேட்டால் அந்த சட்டத்தை ஒன்னில்லாதாக்கினார் அகில இந்திய அளவிலே தமிழகத்துடைய தலைவர், தேச தலைவர், முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின். bjp முஸ்லிம்களை பழிவாங்கறதுக்கு இந்திய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தா நீங்க போய் bjp வந்து முஸ்லீம் வந்து bjp ஓட்டு போடுவாங்களா? bjp போடுவாங்களா ஓட்டு? யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம் சார். வடமாநிலத்துல இஸ்லாமியர்கள் வாழ்றதெல்லாம் bjp ஓட்டு போறாங்கன்னு இந்த தமிழினத்துறை இந்தி இசை இந்த பரட்டை இந்த பொம்பளை சொல்லுது. அவன் எவ்வளவு அக்கிரமம் பண்றான் வடமாநிலத்துல bjp RSS காரங்க, சங்கி பசங்க, அவன் கூட இருக்கிற இந்து முன்னணி, எல்லா இந்து முன்னணி சொல்ற, நானும் இந்து தான், நானும் ஆன்மீகவாதி தான். நான் இப்ப இந்த வீடியோ உங்கள்கிட்ட பேசுறேன்னா 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண பேசுறது. இது 3வது வீடியோ. விடிகாத்து காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு, குலதெய்வ முனீஸ்வரன், என் இஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர், சாய்பாபா, ராகவேந்திரா, இதெல்லாம் என் இஷ்ட தெய்வம். சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு வந்துதான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இது வந்து மதியமோ சாயங்காலமோ இது உங்களுக்கு சேனல்ல வரும். நாங்களும் சாமி கும்பிடுறோம். ஆனா அந்த சாமி பேரை சொல்லி ஏமாத்துறோம் யாருன்னு கேட்டா இந்த bjp. அவன் கூட ஒரு சில இந்து முன்னணி, RSS, Bajrang Dal, இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து என்ன பண்றான்னு தெரியுமா? வட மாநிலத்துல இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால அவன் ஹோலி பண்டிகை ஒன்று கொண்டாடினாங்க. இந்த மூஞ்சி பவுடர்லாம் அடிச்சு நாடுவாங்க சார். அது நார்த் இந்தியன் ஃபங்க்ஷன்ஸ். இங்க கூட நம்ம ஊர்ல மார்வாடிங்க செய்வாங்க. நம்ம ஆளுங்க அதுக்காக கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க பவுடர் அடிக்கிறது. இவன் என்ன பண்றான் bjp, ஊர்வலமா வருவான் காவி கொடி எடுத்துக்கிட்டு. காவி கொடி எடுத்துன்னு ஊர்வலமா வருவாங்க. ஊர்வலம் வந்து என்ன பண்ணுவான், குறிப்பா முஸ்லிம்ஸ்ல பார்த்து அந்த பவுடர் அடிப்பான், கலர் பவுடர். இஸ்லாமிய பெண்களை கூட அந்த அவங்க போட்டு அந்த புர்கா ஹிஜாப் அதை கைட்டிட்டு எங்கெங்கயோ அடிப்பான் பவுடர். இதெல்லாம் நம்ம அவ்வளவு அக்கிரமம் பண்ணுவான் முஸ்லிம்ஸை பார்த்தா. அவங்க இந்த முறை என்ன பண்ணாங்க, இஸ்லாமியர்கள் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா, மகாராஷ்டிரா, எங்கெங்க இந்த bjp சங்கி பசங்க ஆட்சி பண்றாங்களோ எல்லா இவங்க எங்கெங்க ஊரில் எல்லா மசூதி மேல தார்பாய் போட்டு மூட்டாங்க. இந்த ரோடு சைடு வராங்கல்ல, கவர் போட்டு மூட்டாங்க மசூதியை. ஏன்னா இவன் இந்த பவுடர் அடிக்கிறான்னு சொல்லிட்டு. அப்பவும் என்ன பண்றான் bjp சங்கி பசங்க, ரவுடி பசங்க, அந்த கவரை இழுத்துட்டு பவுடர் அடிக்கிறாங்க மசூதி மேல. அந்த கோபுரம் மாதிரி இருக்கும், மேல கலசம் பிற இருக்கும். ஓடிச்சுட்டு அங்க இருக்கிற குருமார்களுக்கு மேல அடிக்கிறான் பவுடர். தெரியும் பெண்கள், இஸ்லாம் பெண்கள் மீது பவுடர் அடிக்கிறான். எவ்வளவு அக்கிரமம் பண்றான். bjpக்கு இஸ்லாம் ஓட்டு போடுவாங்களா?
பெண்களை பத்தி பாதுகாப்பு பத்தி நீங்க பேசுறீங்களா? மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? இரண்டு இனத்தின் மக்களுக்கு தகராறு நடக்குது. இரண்டு மலைவாழ் பெண்களை அம்மனமா ஊர்வலமா கூட்டிட்டு வந்து காட்டுல வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணா இது வரைக்கும் மோடி மணிப்பூர் பக்கம் அந்த மனுஷன் போயிருப்பாரா? பெண்கள் பாதுகாப்பு பத்தி நீங்க bjp சங்கி பசங்களா பேசுறீங்க? எப்படிங்க நீங்க வந்து அந்த bjp யில இஸ்லாமியர்கள் எப்படிங்க இருக்கிறீங்க? யோசிச்சுங்க ஒரு நிமிஷம். நீங்க திமுக தான் வரணும் நான் சொல்லிங்க. நீங்க விருப்பப்பட்டு எந்த கட்சி? நீங்க அண்ணா திமுகவும் நீங்க சங்கி. இனி அண்ணா திமுக கூட ஒரு முஸ்லீம் இருந்தா அந்த சமுதாயத்துக்கு கருப்பானாக இருப்பீர்கள். அண்ணா திமுக இன்னைக்கு அவன் பயங்கரமான அடிமையாயிட்டான் bjp க்கு. அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி டோட்டல் கேங் நின்னாம்பார் போய் அடிமை கூட்டம். அப்படியே அடிமை பெண் படத்துல எம்ஜிஆர் சொல்ற வசனம் 1001 1001 படத்துல எம்ஜிஆர் கூட நிறைய அடிமைகளை கூட்டு போயிடுவாங்க. அப்ப அங்க இருக்க அந்த வில்லன் சொல்லுவான், நமக்கு சிக்கிய அடிமைகள் மிகவும் திறமை சார்ந்த அடிமைகள், திறமையான அடிமைகள். அந்த மாதிரி நமக்கு வந்திருக்கிற அடிமை அடிமைகளோடு அடிமைன்னு முடிவு பண்ணியாச்சு அமித்ஷா, மோடியோ, எடப்பாடி அண்ட் கோ. இன்னைக்கு அதுல இஸ்லாமியர்கள் போய் ஓட்டு போடுவாங்களா அவங்க கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு? அதுல அவர் சொல்றாரு அமித்ஷா, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் மலரும், மயிர மலரும். ஒரு முஸ்லீம் ஓட்டு போடக்கூடாதுங்க. இந்த பொம்பளை சொல்லுது, முஸ்லீம் எல்லாம் ஓட்டு போட்டு இனி நான் இங்க இருக்கிற தலைவர்களெல்லாம் நாங்கள் 2026 தாமரை மலருமா. அப்புறம் என்ன எடப்பாடி என்ன வருது? நேத்தம்பி அதால பார்த்துட்டு வந்துக்கிறாரு அமித்ஷாவை. இந்த சண்டையை இவங்களுக்கு போறோம், இவனுங்களே முடிச்சுக்குவாங்க. இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்க்கணும், சினிமா பார்க்குற மாதிரி. எனவே இஸ்லாமியர்கள் எப்படிங்க நீங்க வந்து bjp யில இருக்கிறவங்க இருக்கிறீங்க, எப்படிங்க bjp காரன் நீங்க கூப்பிடுறீங்க? யோசிங்க சார். மசூதி கோயில் அடிச்சிருக்கான் சார். ஏன்டா நீ போய் முஸ்லீம் வீட்டுல பிரியாணி சாப்பிடுற தீட்டான்றான் சார். ஒரு பத்திரிகை பேட்டியில ஒரு டிவி மீடியால உட்காந்து பேசுறான் சார். அந்த நாய் வண்டி எச்சப்பையன் ராஜா திருப்பரங்குன்றத்துல அங்க இருக்கிற தர்காவை இடியன்றான் சார். bjp காரன் எல்லாம் போய் காவி ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான காவி கொடியோட போய் bjp கொடியோட போய் RSS என்கின்ற பேரில RSS அத்தனை பேர் இருக்கான் தமிழ்நாட்டுல. bjp காரன் கொடி பிடிச்சிட்டு போய் எங்கெங்கோ வரான், மதுரையில இருந்து வரான், திருச்சியில இருந்து வரான். மதுரையில இருந்து வந்தா பரவாயில்ல, அங்கங்கங்கோ வரான், கோயம்புத்தூர்ல இருந்து வரான், கன்னியாகுமரியில இருந்து வரான். வந்து அங்க இருக்கிற அந்த தர்காவை இடியன்றான், அந்த மலையில இருக்கிற தர்காவை இடியன்றான். பழமையான தர்கா. அங்க இந்து முஸ்லிம்ஸ் மட்டும் தான் தர்காவுக்கு போறாங்களா? இந்துஸ் தான் அதிகமா போறாங்க. எங்க குழந்தைங்க உடம்பு சரியில்லை, 40,000 ரூபாய் செலவாச்சு, அவனுக்கு உடம்பே சரியா போல. வேலூர்ல தர்கால போய் ஒரே ஒரு தாய் தொண்ணு வருவாங்க, ஒரு குரு ஒருத்தர் கட்டினாரு. இந்த மயிலுடைய அந்த இறகைகள் அப்படி மேல பண்ணி இந்த சாம்பிராணி புகை போட்டு ஒரு தாயத்து கட்டி ஏதோ மந்திரம் சொன்னார். வீட்டுக்கு வரதுல குழந்தை தெளிவாயிடுச்சு. அங்க போய் பாருங்க, காலையில 6 மணிக்கு போனா நூற்றுக்கணக்கான பேர் உட்காந்துருப்பாங்க தாயத்து கட்டுறது மந்திரம் போடுறதுக்கு. 99% நம்ம இந்துக்கள் தான். ஒரு நம்பிக்கை. அங்க நீ சொல்ற தர்கா வீடுன்னு சொன்னா பாருங்க, எச்சப்பையர் நாய் வண்டி ராஜா, அந்த தர்கால ஆடு வெட்டுறாங்க கோழி வெட்டுறாங்கன்னா நம்ம இந்துக்கள் தான் போய் அங்க ஆடு வெட்டுறாங்க கோழி வெட்டுறாங்க. அது நம்ம சாமி கோயில் எங்கேயோ இருக்குது, அது எங்கேயோ இருக்கு. எல்லா சாமி ஒண்ணுதானடா.
அவங்க நபிகளா பாக்குறாங்க. நம்ம கிருஷ்ணர், ராமா, கோவிந்தா, சீதா, மாரியம்மா, காளியம்மா, சாய்பாபா, முனீஸ்வரன் நம்ம பாக்குறோம். கிறிஸ்தவர்கள் இயேசு, அம்மா, மாதான்னு பாக்குறாங்க. எல்லாம் ஒண்ணுதான்டா, ஒரு சக்தி தான்டா இந்த உலகத்தை இயக்குது. நம்மளா புரிஞ்சுக்கணும் இதை. இந்த bjp இந்து இவனதான் இந்துன்ற மாதிரி இந்து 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 இஸ்லாமியர்களை எவ்வளவு கேவலப்படுத்துறான். இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களை எதிர்த்து அரசியல் பண்றான் bjp. அந்த இஸ்லாமியர்கள் எப்படிங்க இந்த bjp காரனை கூப்பிட்டு புனிதமான ரோகத்தை நோம்பு திறக்கும் அந்த நிகழ்ச்சி நீங்க நடத்துறீங்க, இந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க, அது இந்த பொம்பளை ஏங்க கூப்பிட்டீங்க? இந்த குப்பை காட்சியை, இந்த தமிழினத்துறை இந்தி இசை அந்த புறம்போக்கு பையன் bjp காரன் அவன் அமர் பிரசாத் ரெட்டி இந்த இந்தி இசை பேசினது அப்படியே பார்த்துனே வரான். bjp காரனோட சேரலாமா? எனவே நானு அந்த தமிழினத்துறை இந்தி இசை சொல்றேன், நீ வந்து அடக்கமா பேசுமா. நீ இப்படி வந்து நான் சொன்ன பார், திண்டிவனத்துல அந்த ஐட்டம் ஒண்ணுக்குது, அமுதான் ஏடிஎம்கேல பேச்சாளர், அது எங்கெங்க மீட்டிங் போதோ மீட்டிங் போடுறவன் அன்னைக்கு நைட் அவளை புடிச்சேன். அமுதாவை திருப்பாங்க திண்டிவனத்துல. அவ திமுக இருந்தா சின்ன வயசுல, ரொம்ப சின்ன வயசுல, ஒரு 18 17 வயசுல திமுக மேடையில பேசிட்டு இருந்தா அந்த அமுதான்ற திண்டிவனம் அமுதான்னு அவளை தெரியும் எனக்கு, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் சின்ன பையன். இப்ப அவ ஏடிஎம்கேல இந்த மாநில மகளிர் அணி துணைத் தலைவரோ என்னவோ, இப்போ ஒரு ஒண்டி செயலர் தேதி வாங்கினா அன்னைக்கு நைட் அந்த ஒண்டி செயலரோட புருஷன். மறுநாள் ஒரு நகர செயலர் தேதி வாங்கினா அந்த நகர செயலாளர் அன்னைக்கு நைட் அவனை புருஷன். அவ அவ்வளவு அசிங்கமா பேசுவா. அதே மாதிரி அந்த நடிகை விந்தியா அவ இஷ்டத்துக்கு பேசுவா. அவளை யாருன்னா பேசுனாங்கன்னா டெல்லியில போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா மகளிர் ஆணையத்துல. என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், என் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, கமிஷன் ஆபீஸ்ல போய் விசாரணைக்கு போயிட்டு வந்தேன். இவங்க எல்லாம் என்ன பண்ணல, அந்த ரேஞ்சுக்கு நீ இந்தி இசை பேசுறிய, நீ அந்த ரேஞ்சுக்கு நீ பேசலாமா? எவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்துக்கிற, உங்க அப்பா எவ்வளவு அறிஞர், எவ்வளவு வரலாற்று ஒரு தமிழ் குடும்பத்தை பிறந்துட்டு நாலாந்தர பேச்சாளர் மாதிரி அது இதுன்னு நீ பேசினா உன்ன அது தான் பேசுவாங்க. ஆட்சி வருமா? தாமரை ஒரு மயிறு வராது. எம்எல்ஏ நின்னு ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம், டப்பாசி காட்டு பார்க்கலாம். அதனால நான் கண்ணியத்துக்கு ஒரு இஸ்லாமில் உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், ஐயா புனிதமான மார்க்கம் ஐயா, நபிகள் சொன்னதெல்லாம் நம்ம கேட்டோம்னா நம்ம எல்லாரும் கடவுள். குரான்ல இருக்கிறதெல்லாம் குரான்ல இருக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும் எல்லாருமே அல்லாஹ் தான், எல்லாருமே நபிகள் தான், எல்லாருமே ராமர் தான், எல்லாருமே கிருஷ்ணர் தான், எல்லாருமே சாய்பாபா தான், எல்லாமே குரு ராகவேந்திரா தான், எல்லாருமே வெங்கடேஷ் பெருமாள் தான், எல்லாருமே ஜீசஸ் தான், எல்லாமே மேரி மாதாமா தான். குரான்ல இருக்குது அவ்வளவு புனிதமான மார்க்கம் ஐயா இஸ்லாம் மார்க்கம் குரான். அதை bjp அசிங்கப்படுத்துறான். அவனை போய் நீங்க கூப்பிடுறீங்களே, bjp க்கு ஓட்டு, bjp இனி இஸ்லாமியர்கள் bjp ஓட்டு பாடுறது இந்த பைத்திய காட்சி சொல்லுது. இந்த தமிழினத்துறைக்கு இந்த இந்தி இசை இஸ்லாமியர்கள் ஒரு புனிதமான மார்க்கம், எங்கள் தொப்பில் கொடி உறவுகள், bjp சங்கி பசங்களை கிட்ட சேர்க்காதீங்க. மீண்டும் சொல்ற, தமிழினத்துறை இந்தி இசை வாயாடி பஜாரி அடக்கி பேசு, வாய் அடக்கி பேசு, இல்லைன்னா நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.